ஈரோடு SGT பிராண்ட்ல இருந்து பேசுறேங்க. நமக்கு டெய்லர் தேவைன்னு முன்னாடி வந்து வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர் அட்ரஸ் கேட்டீங்க. இப்போ அட்ரஸ் சொல்றேன் பாத்துக்கங்க. ஈரோடு சூரம்பட்டி 4 ரோடு, பழைய தினமலர் ஆபீஸ். நல்லா நோட் பண்ணிங்க, பழைய தினமலர் ஆபீஸ் கண்ணன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கார்மெண்ட்ஸ் இருக்குதுங்க. இது வந்து SGT brand. இதுல பாத்தீங்கன்னு வச்சுங்க, டெய்லர் தேவைன்னு சொல்லி நாங்கள் முன்னாடி வந்து வீடியோ கொடுத்துருந்தோம். அது வந்து நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டீங்க. இதுல வந்து பேட்ச் ஒர்க் பண்றீங்களா இல்ல வெளியில கொடுக்குறீங்களா இந்த மாதிரிலாம் கேட்டீங்க. வெளியில கொடுக்குற ஐடியா இல்லைங்க. எங்களுக்கு வந்து சொந்தமா மிஷின் இருக்கு, எல்லாமே உள்ளே நாங்கள் போட்டு பண்றதுனால வெளியில கொடுக்குற ஐடியா வந்து கிடையாது. உள்ளேயே வந்து சொந்தமா மிஷின் இருக்கிறனால எல்லாமே வந்து உள்ளேயே நாங்கள் வந்து பண்றோம். உள்ளே தைக்கிறனால பாத்தீங்கன்னா எல்லாம் அனுபவம் உள்ள டெய்லர் வந்து எங்களுக்கு வந்து கண்டிப்பா தேவை. சட்டை தான் நாங்கள் வந்து உள்ள ஃபுல்லாவே ஃபுல் அண்ட் ஃபுல் செய்றோம். சட்டை வந்து அனுபவம் உள்ள டெய்லர் வந்து கண்டிப்பா தேவை. சட்டை வந்து பாத்தீங்கன்னா ஃபீடோ ஃபார்ம் சைடு வந்து ஃபீடோ ஃபார்ம் போட்டு கொடுத்துருவோம். மீதி வந்து ஃபுல் ஃபினிஷிங் வந்து நீங்க பண்ற மாதிரி இருக்கும். ஆஃப் ஃபினிஷிங் பேட்ச் ஒர்க்லாம் நம்மகிட்ட கிடையாதுங்க. ஃபுல் ஃபினிஷிங் மட்டும்தான், சைடு மட்டும் ஃபீடோ ஃபார்ம் போட்டு கொடுத்துருவோம். அது போக தான் மீது உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேலே உள்ள நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு எது தேவை, ஏதாவது டவுட் இருந்தாலும் சொல்லி மேலே உள்ள நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஆனால் ஃபுல் ஃபினிஷிங் தான் நமக்கு தேவை. ஏன்னா டெய்லர் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சொல்லிக் கொடுக்க முடியாது. எல்லாமே நான் வந்து ஃபினிஷிங்காக பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா எல்லாமே சொந்தமாக ஃபினிஷிங்காக ரொம்ப நம்ம வந்து பாக்ஸ் ஐட்டம் பண்ணுறாங்க. இது வந்து ஏனோ தானோ பண்ண முடியாது. அதனால சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு நமக்கு வந்து டைமும் கிடையாது. இங்கே வந்து எல்லாருமே நாங்கள் வந்து பிஸியாக இருக்கக்கூடியவங்க. ஃபுல் ஃபினிஷிங் தெரிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக கால் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் வந்து வந்து வேலைக்கு வரலாம். வாரம் கண்டா சம்பளம் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. சனிக்கிழமை நைட்டு சம்பளம் வந்து வந்துடும். நீங்கள் பிரியப்பட்ட ஞாயிற்றுக்கிழமையும் வந்து வேலை செய்யலாம். இது வந்து நிறைய பேர் வந்து நிறைய டவுட் கேட்குறீங்க, இடம் எங்க இருக்கு, என்ன ஏதுன்னு கேட்குறீங்க. வந்து ஈரோடு சூரம்பட்டி பழைய தினமலர் ஆபீஸ்க்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, கண்ணன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கார்மெண்ட்ஸ் இருக்குது. உங்க வந்து மேலே உள்ள நம்பருக்கு ஒரு ஃபோன் பண்ணீங்கன்னா அட்ரஸ் அவங்களே சொல்லிடுவாங்க.